வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். நமது முன்னோர்கள் நமக்காக தினந்தோறும் வாரத்திற்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு முறை, 2 மாதத்துக்கு ஒரு முறை என்று விழாக்களை எதற்காக உருவாக்கி வைத்தார்கள் என்றால், மனிதன் சுத்தமாகவும் சுபிட்சமாகவும் குடும்பத்தோடு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் பக்தியில் அவன் கலந்து கொண்டு எப்படியெல்லாம் நாம் வாழ வேண்டும் என்பதற்காகவே நமக்கு பலதரப்பட்ட விழாக்களை நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் ரத்தனகிரி கீழ்மின்னல் ரத்தனகிரி பக்கத்தில் உள்ள மாங்குப்பத்தில் இன்று சிறப்பான முறையில் பெரிய ஆண்டவர் பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. நம்முடைய நண்பர் திரு கமல் அவர்கள் இந்த விழாவின் தொகுப்பை சிறப்பாக சொல்லியிருக்கிறார். அதை தற்போது பார்ப்போம். அவர் பூஜை முன்னிட்டு
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் ரத்னகிரி அடுத்த மாங்குப்பம் கிராமத்தில் மிக பிரமிக்கமான விதத்தில் நடைபெற்ற பெரியாண்டவர் திருவிழாவில் குமார் நாட்டாண்மைதாரர் அவர்களின் வம்சாவழிகள் மற்றும் குடும்பத்தினர் பங்காளிகள் அனைவரும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினார்கள். இதற்கு ஆங்காங்கே இருந்த பங்காளிகள் ஒன்று திரண்டு பெங்களூர் மற்றும் ஆற்காடு என அனைத்து பகுதியிலும் இருந்து வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
அவர் பூஜை முன்னிட்டு.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் ரத்னகிரி அடுத்த மாங்குப்பம் கிராமத்தில் மிக பிரமிக்கமான விதத்தில் நடைபெற்ற பெரியாண்டவர் திருவிழாவில் குமார் நாட்டாண்மைதாரர் அவர்களின் வம்சாவழிகள் மற்றும் குடும்பத்தினர் பங்காளிகள் அனைவரும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினார்கள். இதற்கு ஆங்காங்கே இருந்த பங்காளிகள் ஒன்று திரண்டு பெங்களூர் மற்றும் ஆற்காடு என அனைத்து பகுதியிலும் இருந்து வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
உங்களுக்கு விழா கோயில் சார்பாக கேட்டு வருகிறோம். பம்பக்கார் வாப்பா வாப்பா, டைம் ஆகுது. முன்னேற்றம் விடுங்க, எல்லாரும் லைனா விடுங்க.
சாம்பிராணி வாசகியே, இந்த சமயபுரத்தை விட்டு இங்க பெரிய ஆண்டவன் சந்நிதியில் வாரும் அம்மா.